பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. ஒரு வசனம் இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் இருபதாம் சங்கீதம் மூன் இரண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சியோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக. அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. ஆண்டவர் நமக்கு பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி என்று சொன்னால், நாம் மனுஷர்களிடத்துல நாம் உதவிகளை ஒத்தாசைகளை நாம் எதிர்பார்க்கிறவர்களா இருக்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு ஒத்தாசை அனுப்புவேன், என்னுடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து நான் உனக்கு ஒத்தாசை அனுப்புவேன் என்று சொல்லி கர்த்தர் நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறோம், நெகேமியா என்கிறதான ஒரு மனுஷனை பார்க்கிறோம். அந்த மனுஷன் இடிந்து போனதான தன்னுடைய ஆஹ் தேசத்தினுடைய எருசலேமின் அலங்கத்தை அவர் கட்ட அவர் அதிகமாய் விருப்பம் கொண்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதற்கு மனுஷனுடைய உதவியை காட்டிலும் கர்த்தருடைய உதவி மிகவும் தேவையாய் இருந்தது. கர்த்தர் எல்லாவற்றிலேயும் நெகேமியாவுக்கு ஒத்தாசைகளை அனுப்பினார். மனுஷனுடைய தயவை கர்த்தர் கட்டளையிட்டார். ஒரு பக்கம் சத்துருக்கள் இருந்தாலும் கர்த்தர் நெகேமியாவுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒத்தாசைகளை அனுப்பி கர்த்தர் அவருடைய எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல நாம் அநேகரை நாம் பார்க்க முடியும். பரிசுத்த வேதாகமத்திலே அநேக பரிசுத்தவான்களை நாம் பார்க்க முடியும். கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசையை அவர்கள் பெற்றுக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையிலே மேன்மையான காரியங்களை பெற்றுக்கொண்டார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் மனுஷனுடைய உதவி எதிர்பார்க்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒத்தாசை அனுப்புவேன், நான் உனக்கு உதவி அனுப்புவேன். மனுஷர்கள் உன்னை ஏமாற்றினாலும் நான் உன்னை வஞ்சிக்காத தேவன், நான் நிச்சயமாக உனக்கு உதவிகளை அனுப்புவேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னா நாம் என்ன செய்யணும்? சங்கீதக்காரன் சொல்வது போல, எனக்கு ஒத்தாசை வருவன் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும் என்ற வார்த்தையின்படி நாம் கர்த்தரை மட்டும் நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நமக்கு பரலோகத்திலிருந்து உதவிகளை அனுப்பி ஒத்தாசை அனுப்பி உங்களையும் என்னையும் அவர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா, நீர் பா ஸ்தோத்திரம், பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஆதரிக்கிற ஆண்டவரே தேவனாய் இருக்கிறீர். தகப்பனே, இன்றைக்கும் கூட ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட ஆண்டவரே ஒத்தாசைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, உதவிகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த உதவிகள் எல்லாம் இயேசு நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.